அழகு பெட்டகந்தா எங்கண்ணன் எப்போதுமே, அழகு பெட்டகந்தா எங்கண்ணன் எப்போதுமே. அண்ணனுக்கு ஏனோதானோன்னு வந்தீங்களே அண்ணியாரே, அண்ணனுக்கு ஏனோதானோன்னு வந்தீங்களே அண்ணியாரே.
கரசலா பாடுங்க.
ஊரெல்லாம் மெச்சிருக்கும் எங்கண்ணன் குணந்தானே, ஊரெல்லாம் மெச்சிருக்கும் எங்கண்ணன் குணந்தானே. தூணாக எப்போது எங்கண்ணன் எனக்கு இருப்பான், தூணாக எப்போது எங்கண்ணன் எனக்கு இருப்பான். தூணை தாங்க வந்த கோலாக இருப்பீங்களா? இருப்பீங்களா? தூணை தாங்க வந்த கோலாக இருப்பீங்களா?
பாத்தியாமா கோலுங்கிறாங்க நம்மளைய.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
பாத்துக்கலாம்.
முத்தான மூத்த மக எங்கண்ணன் எப்போதுமே, முத்தான மூத்த மக எங்கண்ணன் எப்போதுமே. சிந்தாம சிதறாம சிரிப்போடு பாத்துக்கோங்க, சிந்தாம சிதறாம சிரிப்போடு பாத்துக்கோங்க. இலகிய மனம் படைத்த இரண்டாவது மகளான, இலகிய மனம் படைத்த இரண்டாவது மகளான குணம் நிறைந்த குலவிளக்கா குடும்பத்தை காத்திடுங்க, குணம் நிறைந்த குலவிளக்கா குடும்பத்தை காத்திடுங்க. எத்திசையும் போற்றுமாறு சிறப்பாக வாழ்ந்திடுங்க, எத்திசையும் போற்றுமாறு சிறப்பாக வாழ்ந்திடுங்க. வளமான வாழ்க்கையை சிறப்பாக கழித்திடுங்க, வளமான வாழ்க்கையை சிறப்பாக கழித்திடுங்க. ஆராத்தி ஆராத்தி தங்கமான ஆரத்தி.
போட்டு சுத்திட்டு சுத்திட்டு சுத்திட்டு
இதுக்கெல்லாம் 10,000 ரூபாய் போடணும்.
கை நடுங்குது.
என்ன?
இல்ல அப்புறம் அண்ணன் கொட்டிச்சுங்க.
வேணா அண்ணி கிட்ட கேட்கணும் நபி பணம்.
ஆமா, அண்ணிதான் போடணும்.
நீ கேட்க கேட்க.
அண்ணி.
பாட்டு.